Seeman கடந்த 15-20 ஆண்டுகளாக வந்து களத்தில் நிற்கிறார். அவருக்குன்னு ஒரு 10 விழுக்காடு வாக்குகள் கிடைச்சிருக்கு. 40 லட்சம் வாக்குகள் அவருக்கு போட்டிருக்காங்க. அவருக்கு போட்ட வாக்குகள் எதுவும் அவர் காசு கொடுத்து போட்டது இல்லை, இல்லையா?
நிச்சயமா.
கொள்கை ரீதியாக வந்து போடப்பட்ட வாக்குகள். அப்படி இருக்கும்போது அவரே களத்தில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது ஊடகம்னு சொன்னால், அப்போ இது என்ன வன்மமா இல்லையா? இந்த முறை வந்து போட்டியே வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, விஜய் எல்லாத்தையும் சேர்த்து நேர் எதிரான போட்டி சீமானுக்கு தான். ஏன்னா சீமான் வந்து ஒரு கொள்கை இருக்குங்க. விஜய்கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது? திமுக கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது? அதிமுக கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது? சொல்லுங்க. சந்தர்ப்பவாத கூட்டணிகள் ரெண்டும் ஒன்றாக்க முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு அது சிறந்த ஒரு மதிப்பீடு இருக்குது. ஏன்னா அவங்க யாரு கூட கூட்டணி இல்லை. அவங்கள போன்ற பெரிய வளர்ந்த, அது பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு கட்டி தான் கருடா சௌக்கியமா அப்படி. நீங்கள் வந்து திமுகன்ற ஒரு ஆளுங்கட்சி கூட சேர்ந்து நீங்கள் வாங்கின ஓட்டு விகிதாச்சாரம் தன்னிச்சையாக இதுதான் கொள்கை, இதுதான் செயல்பாடு, இப்படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி வாங்குகிற ஓட்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
நிச்சயம் இருக்கு.
அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தை வந்து நாம் தமிழரை கொச்சைப்படுத்துவது ஏற்றுக்க முடியாது. லாடத்தோடு ஓடக்கூடிய ஒரு குதிரை எது? நாம் தமிழர் கட்சி தான். இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அந்த லாடத்தோடு இருக்கும்போது பயம் இருக்குமா இல்லையா? என்னடா இது லாடத்தோடு நிற்கிது இந்த குதிரை, ஓடிச்சுன்னா வெற்றி பெற்றுருமே, நம்மளாம் லாடம் இல்லாமல் இருக்குமே, அது வந்து ரொம்ப தூரம் ஓட முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த ஊடகங்களை தன் வசப்படுத்திக்கிட்டு இவங்க 2 முனை போட்டி, மும்முனை போட்டி, சீமான் வந்து இந்த ஓட்டப்பந்தயத்தில் இடமே இல்லை, சீமான் வந்து வாக்கு விகிதத்தில் கடந்த முறையை விட ரொம்ப கீழ்நிலைக்கு போவார், இப்படியெல்லாம் ஒரு பிம்பத்தை தொடர்ந்து இவங்க ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னால்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
2026 தேர்தலில் வந்து திராவிட கட்சிகளுக்கான தேய்வு வந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கம் வந்து தற்போது பேசப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக வந்து இதற்கான முக்கிய காரணமாக வந்து நாம் தமிழர் தான் இதை தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, தொடர்ந்து 50 ஆண்டுகளாக வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் கொஞ்சம் விரக்தியின் உச்சத்தில் இருக்காங்க. அதெல்லாம் அந்த தேய்மானம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதேமாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கருணாநிதி என்ற ஒரு ஆளுமையோ இல்லை ஜெயலலிதா போன்ற ஒரு ஆளுமையோ இல்லை. அப்படிங்கும்போது இந்த தேர்தல் வந்து நிச்சயம் இந்த 2 கட்சிகளுக்கு வெற்றி சூடுவாங்களா, அல்லது இவங்களுடைய வாக்கு விகிதாச்சாரம் விஜய்க்கு போயிடுமா இல்லை சீமானுக்கு போயிடுமா அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? இன்னும் விஜய் வந்து களத்தில் இறங்குனா தான் தெரியும். அல்லது அவருக்கு சினிமா எப்படி நம்ம வடிவேலுக்கு கூடிய கூட்டம் போல் விஜய்க்கு கூடிச்சோ, சினிமா பிரபலங்கன்னு சொன்னால் கூடுற கூட்டம் தான் அவருக்கு வந்தது. ஓட்டு பேங்க் இல்லை. ஏன்னா கமலஹாசன் போன வாட்டி காணாமல் போயிட்டாரா இல்லையா?
நிச்சயமா.
மும்முனை 4 முனை போட்டின்னு போன முறை வந்து கமலஹாசனை சொன்னாங்க.
அது 21ல
இந்த வாட்டி போட்டியிலே இல்லையா அவரு?
அவர் தான் திமுகவில் இருக்கார்ல சார்.
<laughs> அவ்வளோதான்.
சார்
விஜயும் அப்படிதான் நான் பார்க்குறேன். நான்
ஏன்னா சார் இப்போ அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் வந்து இருக்காங்க. அது மெல்ல மெல்ல வந்து பாஜக அதிமுக முழுங்கிவிடும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுதுன்ற பட்சத்தில், மறுபுறம் வந்து திமுக மேலே மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில், எதிர்காலத்தில் வந்து சனாதனத்துக்கும் விசஸ் தமிழ் தேசியத்துக்கும் தான் இங்கே வந்து போட்டியே வரும். சனாதனத்தை உள்ள விடாமல் இருக்கிறதுக்காக தமிழ் தேசியம் தான் நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த சூழல் வந்து எதிர்காலத்தில் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படி நம்பிக்கை இருக்குன்ற.
தெரியலன்றீங்களா? இருக்குன்றீங்க.
ஆமாம், சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டமாக தமிழ் தேசியம் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தமிழ் தேசியத்துக்கும் சனாதனுக்கும் என்றைக்கு நேற்று போர் இல்லை. பல்லாயிரம் ஆண்டுகளாக வந்து அந்த போர் நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் அணையில்லை.
நிச்சயமான பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துரும்னு நினைக்கிறீங்க திராவிட கட்சிகளை விழுங்கி?
இல்லை இல்லை, பாஜக இல்லை இல்லை, அதுக்குண்டான இடம் வந்து தமிழ் தேசியம் கொடுக்காதுன்றாங்க.
இல்லை, ஆனால் அதுக்கான ஸ்கோப்பை இவங்களே தராங்கல்ல சார்.
தமிழ் சனாதனம், பாரதிய ஜனதா, RSS போன்ற கட்சிகளுக்கு தமிழகத்தில் வந்து தமிழ் தேசியம் அனுமதிக்காதுன்றாங்க. அது திராவிடம் தான் அனுமதிக்காதுன்னு சொல்லி இன்றைய நாளாக மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ் தேசியமும் இவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்கன்னு மக்கள் நம்புகிறாங்க.
சார், ஊடகங்கள் நாம் தமிழரை இந்த தேர்தலில் மிகவும் குறைத்து மதிப்பிடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியது. குறிப்பாக வந்து தமிழகத்தில் 2026 தேர்தல் வந்து மும்முனை நோக்கி தான் செல்லும், மும்முனை போட்டி மட்டும் தான், நாம் தமிழர் வந்து ரேஸ்ல இல்லாம இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மைன்னா என்ன?
திமுக அதிமுக புதிதாக வந்துள்ள தவெக திராவிட மும்முனை.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தவெக இன்னும் களத்திலே இறங்கலைங்க. எப்படி மும்முனை போட்டின்னு சொல்லி இவங்க தீர்மானிச்சுட்டாங்க? ஊடகம் என்ன நினைக்குதுன்னா, நாங்கள் மண்ணை தங்கம்னு சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க, தங்கத்தை மண்ணுன்னு சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க அப்படின்ற ஒரு ஆணவத்தில் ஊடகங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஊடகங்கள் இப்படி இருக்க காரணம் இருந்தது ஒரு காலத்தில், அது சரி, மக்கள் அப்படி ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஊடகங்களை மக்கள் ஏற்றுக்கிறது இல்லை. சோசியல் மீடியாவை முக்கியமாக பார்க்குறாங்க. சமூக வலைதளங்களுடைய இதுவும் வந்து மக்கள் பார்க்குறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் இன்றைக்கி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஊடகமே ஒரு வீடியோ எடுத்து போடுது. இதில் யூடியூப்பில் 2 5K 4K 3K போகுது. ஆனால் சோசியல் மீடியாவில் ஒரு யூடியூப் போடுற வீடியோ வந்து அசால்ட்டாக 150K 200K போகுதா இல்லையாங்க உங்களுக்கு? அப்போது வந்து ஊடகங்கள் வந்து இன்றைக்கி வந்து தரம் தாழ்ந்து அவங்க ஒரு ஒரு கொள்கை வச்சுக்கிட்டு அந்த கொள்கையில் யாரை வேணால் உயர்த்தலாம், யாரை வேணால் தாழ்த்தலாம். நம்ம தாழ்த்துறவன் வந்து சமூகத்தில் தாழ்ந்து போயிடுவான், நம்ம உயர்த்துறவன் சமூகத்தில் உயர்ந்து போயிடுவான் அப்படின்ற ஒரு ஆணவ செயல்பாட்டில் இருக்காங்க ஊடகங்கள். ஆனால் அது அவங்க உண்மையிலே மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், யதார்த்த நிலையை வெளிப்படுத்துங்க. இன்னும் விஜய் வந்து களத்தில் இறங்கலை, அவனுடைய ஓட்டு விகிதாச்சாரம் என்னன்னே தெரில. அவனுக்கு வரக்கூடிய கூட்டத்தை வச்சு இவங்களா ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். சீமான் கடந்த 15-20 ஆண்டுகளாக வந்து களத்தில் நிற்கிறார். அவருக்குன்னு ஒரு 10 விழுக்காடு வாக்குகள் கிடைச்சிருக்கு. 40 லட்சம் வாக்குகள் அவருக்கு போட்டிருக்காங்க. அவருக்கு போட்ட வாக்குகள் எதுவும் அவர் காசு கொடுத்து போட்டது இல்லை, இல்லையா?
நிச்சயமா.
கொள்கை ரீதியாக வந்து போடப்பட்ட வாக்குகள். அப்படி இருக்கும்போது அவரே களத்தில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது ஊடகம்னு சொன்னால் அப்போ இது என்ன வன்மமா இல்லையா?
இல்லை, விஜய்க்கு ஏன் அவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க ஊடகங்கள்?
கூத்தாடி
இல்லை சார், இப்போ ஆளுந்தரப்போட கைக்கூலியாக செயல்படுது ஊடகங்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எல்லாருமே வைக்கிறாங்கன்ற பட்சத்தில் திமுக ஆதரவாக தான் பெரும்பாலான நியூஸ்கள் வந்து வெளியாகுது. இப்போ விஜய்க்கு வந்து ஃபோக்கஸ் கொடுக்கறது வந்து திமுக ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். அதை ஏன் ஊடகங்கள் பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை.
இல்லை பணம். ரெண்டாவது வந்து நாங்கள் தான்டா கட்டமைக்கிறோம் பாடுறா, இதுதான்டா அரசியல், இதுதான்டா இது அதிகாரத்துக்கு வரக்கூடிய நபர்கள், இதை தவிர வேற யாரும் வர முடியாது அப்படின்றது அந்த ஊடகங்கள் அம்பலப்படுத்த அறிக்கை.
திராவிடத்தையும் பெரியாரையும் தூக்கிட்டு வரவங்க மட்டும் தான் முக்கியத்துவம் தரது வச்சுக்கலாமா?
எல்லா கட்சியும் திராவிடத்தை முன்னிலை கொண்டு இயங்குகிறது. அதை மட்டும்தான் நாங்கள் பிம்பத்தை இது பண்ணுவோம். நாம் தமிழர் கட்சி போட்டியிலே இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படிங்க, என்ன சொல்கிற, ஒன்றுமே புரியல.
இப்போ ஆரம்பத்தில் naam tamizhar உள்ள வரும்போது அது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் பார்ட்டி, அது வந்து லெட்டர் பாது கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்த ஃபோக்கஸ் தராமல் இருந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே பிரெஞ்சு. அது ஒரு லெட்டர்பேடு கட்சி தான். லெட்டர்பேடு இல்லாத எந்த கட்சி இருக்குது?
எல்லா கட்சியுமே லெட்டர் பாது வச்சிருக்காங்க.
லெட்டர்பேடு இல்லைன்னா கட்சி இல்லையே.
நிச்சயமா
திமுக ஆரம்பிக்கும் போதே வந்து மக்கள் செல்வ கூட ஆரம்பித்தாங்களா?
இல்லை.
லெட்டர்பேடு ஆரம்பித்து ஒரு 4 பேர் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி அதன் பிறகு மக்கள் மனசில் நின்று அதுக்கப்புறம் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது.
நிச்சயம்.
எல்லாமே அப்படிதான். இன்றைக்கி சீமான் அதேமாரி வந்து ஒவ்வொரு கட்சியாக ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு 15 ஆண்டுகளாக வந்து மக்களோட மக்களாக அரசு பயங்கரவாதத்துக்கு எதிராக பாதிக்கப்பட மக்களை நேரடியாக வந்து அரசியல் செஞ்சுட்டு வர்றாரு. விஜய் என்ன அரசியல் பண்ணார்? ஏதோ ஒரு 10-15 ஆண்டா விஜய் வந்து களத்தில் நிற்கிறாரு. போன தேர்தலில் இவ்வளோ விகிதாச்சாரம் எடுத்தார், அதுக்கு முந்தைய தேர்தலில் இவ்வளோ விகிதாச்சார வாக்கு எடுத்தார், அதனால் இந்த தேர்தலில் வந்து இவர் கணிசமான வாக்குகள் பெறுவார், ஆனால் ஆட்சிக்கு வரலாம், அல்லது 2ஆம் இடம் வரலாம், 3ஆம் இடம் வரலாம். இப்படி திமுகவை பற்றி பேசலாம், அதிமுகவை பற்றி பேசலாம். அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, இருக்கா இல்லையா?
சரி,
சீமானை பற்றி பேசலாம், அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
விஜயை பற்றி இவனுங்க ஊடகங்கள் பேசுகிறாங்கன்னா அப்போ இவங்களை என்ன கொண்டு அடிக்கிறது சொல்லுங்கள்?
ஆனால் சார்,
அதுக்கு தான் seeman என்ன பண்ணாரு, களத்தில் வந்து மும்முனை போட்டி தானே உங்களை இல்லைன்னு சொல்கிறாங்களே, களத்தில் ரெண்டே முனை போட்டி தாங்க, ஒன்று தமிழ் தேசியம், இன்னொன்று திராவிடங்க, இதுக்கு நடுப்புற தாங்க நடக்கிறது போட்டின்ட்டாரு. வேலை முடிஞ்சதா இல்லையா? அப்போ நீங்கள் இப்படி ஒரு நிலையை எடுத்தால் seeman அதுக்கு எதிர் நிலையை எடுக்கிறாப்புல, அந்தந்த நேரத்துக்கு வச்சு அடிக்கிறாப்புல. இப்போ அசிங்கப்படுறது நீங்கள் தானே. நான் சொல்கிறேன், 4 முனை போட்டி சொல்லு, அதில் 3 முனை போட்டி, திமுக ஒரு முனை, அதிமுக கூட்டணி ஒரு முனை, naam tamilar ஒரு முனை, விஜய் ஒரு முனைன்னு சொல்லி சொல்லு. அப்போ நீ அதை சொல்லாமல் சீமானை நீ வந்து டார்கெட் பண்ணி ஒதுக்குறேன்னு சொன்னால் அப்போது எந்த விதமான செயலை நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்க ஊடகங்கள்?
சீமானோட ஹீட்டை வந்து தாங்க முடியாமல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. சீமானோட ஹீட்டை அந்த வெயிட்டேஜை வந்து தாங்க முடியாமல் களத்துல இருந்து சீமானுடைய அந்த ஓட் வெயிட்டேஜை வந்து தாங்க முடியாமல் களத்துல இருந்து ஒதுக்கி விடணும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பார்க்குறாங்க.
சீமானுடைய ஏன்னா seeman வந்து நான் வந்து களத்தில் தனிச்சு நின்று போராடுறேன், நான் கூட்டணி இல்லை அப்படின்றாரு. அது வந்து இவங்களுக்கு ஒரு வித கலக்கம் வருது.
அவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? தனித்து நிற்கிறதுனால பெருசாக ஓட் பேங்க் எடுத்துட முடியாதுன்றப்போ என்ன பிரச்சனை?
இல்லை, ஸ்ட்ராங்காக மக்கள் மாறி ஓட்டை போட்டாங்கன்னு சொன்னால் திமுகவுடைய நிலையெல்லாம் என்ன ஆகும் சொல்லுங்கள்.
நிச்சயமா.
அப்போ அந்த பயம் இருக்கலாம் இல்லையா? மேபி இந்த முறை வந்து போட்டியே வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, விஜய் எல்லாத்தையும் சேர்த்து நேர் எதிரான போட்டி சீமானுக்கு தான். ஏன்னா seeman வந்து ஒரு கொள்கை இருக்குங்க. விஜய்கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது? திமுக கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது? அதிமுக கிட்ட என்னங்க கொள்கை இருக்குது சொல்லுங்க. சந்தர்ப்பவாத கூட்டணிகள். அதிமுக பாஜகவும் இப்போ ஏற்பட்டிருக்கிற கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியா இல்லையா?
நிச்சயமா அது தேர்தல் வரைக்கும் தாங்குமானே தெரியாது நிந்தீங்க.
இனி அந்த அதிமுக கூட்டணி கூட யார் சேர்ந்தாலும் ஒரு சந்தர்ப்பவாதத்துக்காக நாம் இத்தனை எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும், இவ்வளோ பணம் வாங்கணும், இந்த அடிப்படையில் சேரக்கூடிய ஒரு கூட்டணியாக தான் இருக்கும். அடுத்தது திமுக கூட்டணி. யார் திமுகவில் வந்து கொள்கை ரீதியான கூட்டணி இருக்காங்க? காங்கிரஸ் கொள்கை வேறு, திமுக கொள்கை வேறு, சந்தர்ப்பவாத கூட்டணி. விடுதலை சிறுத்தையுடைய கொள்கை வேறு, திமுகவுடைய கொள்கை வேறு, ஆனால் சந்தர்ப்பவாத கூட்டணி. கம்யூனிஸ்டுகள் அப்படி தான், மதிமுக அப்படி தான்.
நிச்சயம் இல்லை.
விஜய் கிட்ட வந்து கொள்கையே இல்லை, ஒரு திரை பிரபலம், அவ்வளோதான். அதை வச்சு அவன் களமாடுறான். அப்படி இருக்கும்போது இதில் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு ஒரு கொள்கை முனைப்போடு வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் வந்து லாடம் இல்லாத குதிரை மாரி இருக்காங்க. லாடத்தோடு ஓடக்கூடிய ஒரு குதிரை எது? naam tamizhar katchi தான் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அந்த லாடத்தோடு இருக்கும்போது பயம் இருக்குமா இல்லையா? என்னடா இது லாடத்தோடு நிற்கிது இந்த குதிரை, ஓடிச்சுன்னா வெற்றி பெற்றுருமே, நம்மளாம் லாடம் இல்லாமல் இருக்குமே, அது வந்து ரொம்ப தூரம் ஓட முடியாது அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த ஊடகங்களை தன் வசப்படுத்திக்கிட்டு இவங்க 2 முனை போட்டி, மும்முனை போட்டி, seeman வந்து இந்த ஓட்டப்பந்தயத்தில் இடமே இல்லை, seeman வந்து வாக்கு விகிதத்தில் கடந்த முறையை விட ரொம்ப கீழ்நிலைக்கு போவார், இப்படியெல்லாம் ஒரு பிம்பத்தை தொடர்ந்து இவங்க ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது. திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்ல சொல்ல அது மக்கள் மாறிடுவாங்க இல்லையா? இப்போ அந்த நிலைக்கு கொண்டு போகணுன்றது தான் இவங்களுடைய நிலை.
ஆனால் குறிப்பாக சமீபத்தில் விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் வந்து டிவி டிபேட்டில் வந்து பேசும்போது, நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கோம், நீங்கள் வெறும் ஓட் பர்சன்டேஜ் வச்சு தான் மாநில கட்சியை வந்து நிரூபிச்சிருக்கீங்க, நீங்களும் நானும் ஒன்றா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து naam tamizhar மீது வந்து வச்சிருக்காரு. இந்த விதத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது அவருடைய இயலாமை. தன்னிச்சை நின்று ஓட்டு, அதாவது தேர்தல் அங்கீகாரம் பெறதுக்கும் கூட்டணியில் நின்று தேர்தல் அங்கீகாரம் பெறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆனால் இந்த அளவுக்கு புரிதல் இல்லாமல் பேசுவாங்களா?
ரெண்டும் ஒன்றாக்க முடியும். அதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்றாக்க முடியும். நாம் தமிழர் கட்சிக்கு அது சிறந்த ஒரு மதிப்பீடு இருக்குது. ஏன்னா அவங்க யாரு கூட கூட்டணி இல்லை. அவங்கள போன்ற பெரிய வளர்ந்த, அது பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு கட்டு தான் கழுடா சைக்குமா அப்படி. நீங்கள் வந்து திமுகன்ற ஒரு ஆளுங்கட்சி கூட சேர்ந்து நீங்கள் வாங்கின ஓட்டு விகிதாச்சாரம் தன்னிச்சையாக இதுதான் கொள்கை, இதுதான் செயல்பாடு, இப்படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி வாங்குகிற ஓட்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
நிச்சயம் இருக்கு.
அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தை வந்து நாம் தமிழரை கொச்சைப்படுத்துவது ஏற்றுக்க முடியாது.
ஆனால் எதுக்கு எடுத்தாலும் அவங்க வந்து சங் பரிவார அமைப்பு சேர்ந்தவங்க, பாஜக பி டீம்ன்ற ஒரு குற்றச்சாட்டை ஈஸியாக அவங்க மேலே தெளிச்சுட்டு போயிடுறாங்களே.
ஆமாம், பாஜகனுடைய நானே சொல்கிறேன், naam tamizhar katchi பாஜகனுடைய பி டீம் தான்.
விசிகா தான் இதை பெரும்பாலும் பேசுகிறாங்க திமுக விட.
பி டீம் இல்லை ஏ டீமே நானே சொல்கிறேன்.
எதை வச்சு சார் சொல்கிறீங்க?
நேற்று முஸ்லீம் சிறைவாசியுடைய குடும்பத்தாரை போய் சந்திச்சார் இல்லையா?
ஆமாம்,
இவங்க வந்து என்ன டீம், இவங்க போய் சந்திச்சிருக்கலாம் இல்லையா?
நிச்சயம் சந்திச்சிருக்கலாம்.
ஒரு பாஜக ஆதரவாளராக இருந்தால் முஸ்லீம் சிறைவாசியுடைய குடும்பத்தாரை யாரை போய் சந்திப்பாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை,
ஏன்னா ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கொள்கைக்கும் இஸ்லாமியருக்கும் நேர் எதிராக. அதுவும் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய நபர்கள் தாக்கப்பட்ட வழக்கில் தான் அவங்க சிறையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை குடும்பத்தாரை போய் அவங்க வீட்டில் போய் சந்திக்கிறது என்பது இவங்க பாஜக பி டீம் அசிமான.
இல்லை இல்லை.
இவங்க என்னன்னு சொன்னால் அந்த சிறுபான்மை வாக்குகள் உடைய ஓட்டுகளை இவங்களை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க தக்க வைக்கிறதுக்காக போகிற நாடகங்கள் தான் அது. விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், எல்லாமே சிறுபான்மை முஸ்லீம்களுடைய வாக்கு, குறிப்பாக முஸ்லீம்களுடைய வாக்கு போகக்கூடாது, இப்படி அப்படி நகரக்கூடாது. நகராமல் நமக்கே விழணும். விழுந்தால் தான் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இந்த எலும்பு துண்டு மாரி எதனா போட்டு அந்த தலைவர்களுக்கு இல்லை ஒரு முக்கியமான நபர்களுக்கு போட்டோம்னா அவனுக்கு வாயை மூடி கவிட்டு கம்முன்னு சுற்றுவானுங்க நம்ம கூட.
அப்படின்ற ஒரு ஆணவ போக்கு தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்குது. அது விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் இருக்குது.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மாதிரி ஒரு மெயின் ஃபோர்ஸ் இல்லைனாவும் திமுகவால் சஸ்டெயின் பண்ண முடியாது இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு இது இல்லை.
எப்படி எப்படி
விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒருவேளை திமுக கூட்டணியில் இல்லைன்னா அவங்களால அந்த சஸ்டெயின் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல.
இல்லை, விடுதலை சிறுத்தை இல்லைன்னு சொன்னால், அதாவது விடுதலை சிறுத்தை சரி, அதாவது திருமாவளவன் வந்து ஒரு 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 விதமான ஒரு அரசியலை முன்னெடுத்து வச்சிருக்கார். அவர் விலகிட்டாருன்னா கம்யூனிஸ்டுகள் போயிடுவாங்க, கம்யூனிஸ்ட் மதிமுக போயிடும், அப்புறம் வந்து காங்கிரஸ் கூட போயிடுவாங்க அவங்கள விட்டு அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கார். யார்? திருமாவளவன் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் அப்படி ஒரு நிலை இல்லை. அவங்க மக்கள் நல கூட்டணிக்கு போய் அவங்களுடைய போஷ் என்னன்னு உலகம் அறிஞ்ச விஷயம்.
6% மொத்தமாக எடுத்தது, அவ்வளோதான். நிச்சயமா
அப்போ இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு இல்லையா? தமிழ் மக்களுக்கும் தெரியும், திமுக அதிமுக கட்சிகளுக்கும் தெரியும் இல்லையா? இவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தலித்திய வாக்குகளே பார்த்தீங்கன்னா 80 லட்சம் பேர்ன்றாங்க.
பெரும்பான்மை சமூகம்னே சொல்லப்படும்.
அதில் ஆமாம், அதில் ஒரு பாதி வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கால்வாசி இவங்க வாங்கியிருந்தாலும் சரி, தேமுதிக, மதிமுக, கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லாத்தையும் சேர்த்து 22 லட்சம் ஓட்டு கூட உங்களால் வாங்க முடியலன்னா எவ்வளோ இவங்களுடைய இது அம்பலமாயிடுச்சு. அப்போ 2016லேயே அம்பலமாயிடுச்சு.
ஆனால் அந்த பீரியடில் வந்து ஜெயலலிதா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த பீரியட் இல்லை சார், அதனால் இவங்களால அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து நிரூபிக்க முடியாம கூட இருந்திருக்கலாம்.
சரி, இந்த முறை தனியாக அதேமாரி நில்லுங்க, திமுக விட்டு அதிமுக விட்டு நீங்கள் தனிச்சா களமாடுங்க.
எப்படி சார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அதை வந்து ஒரு
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களே அப்போ ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பெரிய சக்தி இருந்து அதனால் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. இப்போ களமாடுங்க. இப்போ தான் யார் ஜெயலலிதாவும் இல்லை, கருணாநிதியும் இல்லை, இப்போ ஸ்டாலின் தான் இருக்கார், எடப்பாடி தான் இருக்கார். நீங்கள் அதேமாதிரி தனியாக களமாடுங்க, மக்கள் நல கூட்டணின்னு பேர் வைங்க. இப்போ எத்தனை சதவீத வாக்குகள் வாங்கிறீங்கன்னு தெரியும்.
ஆனால் அவங்க தான் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் வந்து ஒரு ருசியை வந்து சுவைச்சிட்டாங்கல்ல சார். இதுக்கப்புறம் அவங்க வெளியே போக தோணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்ல. ஏன்னா இங்கே இருந்தால் கன்ஃபார்ம் நம்ம வெற்றி பெறுவோன்ற ஒரு சூழல் வந்து திமுக கூட்டணியில வந்து இருக்குன்ற பட்சத்தில் ஏன் ரிஸ்க் எடுக்கப்பா,
அது நான் கேட்குறேன், வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகுறாங்க, என்னம்மா லாபம்? அவங்க சார்ந்த சமூகத்துக்கு 10 பைசா லாபம் இல்லைம்மா. அவங்களுக்கு ஏதோ மாதம் 1.5 லட்சம் ரூபாய் ஏதோ சம்பளம் வரும். அவங்க தொகுதியில் வந்து அரசு போடக்கூடிய திட்டங்கள்லேருந்து ஒரு தொகை கமிஷன் வரும். இதை தவிர அவங்க சார்ந்த சமூகத்துக்கு இவங்க என்ன பண்ண முடியும்? ஒரு மயிர் அளவு கூட பண்ண முடியும். இப்போ எங்கள் முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் நிறைய பேர் எம்எல்ஏ ஆகியிருக்காங்க. அவங்களால என்ன பண்ண முடியும்? நான் கேட்குறேன்.
ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்களோ?
டோல்கேட்டுக்கு போனால் எம்எல்ஏன்றதுக்காக ஃப்ரீயாக விடுவான் காரை.
நான் சொல்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா
இல்லை உடல்நிலை சரியில்லைன்னு போனால் நம்ம மருத்துவமனைக்கு போனால் இன்னார் இன்னார் அப்படிங்கும்போது ஃபஸ்ட் கொஞ்சம் அந்த மெயின் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க.
திரையரத்தி தருவாங்க. இது மட்டும் தான்
மாத சம்பளம் வருது. அவங்க கூட இருக்கிறவங்க ஏதோ சின்ன சின்ன கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு அமைச்சர்களை எம்எல்ஏக்களை அவங்கள பிடிச்சி கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு 10 ரூபா 20 ரூபா சம்பாதிக்க முடியும். இப்போ நான் வந்திருக்கேன் சாதாரணமான வண்டி, எம்எல்ஏ ஆகிட்டேன்னு சொன்னால் சூப்பர் வண்டியில் வரலாம்.
ஒரு பெரிய இனோவால
இதை தவிர அவங்க சார்ந்த சமூகத்துக்கு இவங்களால் ஒரு கூட பிடுங்க முடியாது. மற்ற கட்சிகளுக்கு எந்த கொள்கையும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் எங்ககிட்ட கொள்கை இருக்குன்னுவாங்க, உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு எங்கிட்டே கூட கேட்பாங்க.
இல்லை
ஆனால் என்னடா உனக்கு கொள்கை இருக்குன்னா ஒரு மண்ணாங்கட்டி இல்லை.
உங்ககிட்ட
தேர்தல் நேரத்தில் எம்எல்ஏ அரசு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும். எம்எல்ஏ சீட்டு வாங்கினா கட்சிக்கு அங்கீகாரம், இல்லைன்னா கூட்டணின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில் இருந்துட்டு நோட்டை வாங்கணும், அங்கீகாரம். இதை தவிர வேறு என்ன இருக்குது உங்களுக்கு?
ஆக்சுவலி சார் இப்போ
இவங்க தேர்தல் நேரத்தில் அந்த அரசியல் கட்சிகளை சந்தித்து நான் ஆதரிக்கிறேன்னு சொல்கிறானுங்கன்னா இவனுங்க ஏதாவது இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை கோரிக்கையை வச்சு போய் ஆதரிக்கிறாங்களா? இல்லையே.
இல்லை, அதுதான்.
சீட்டா கூட இல்லை நோட்டை கூட, இதை வச்சு தானே இவங்க ஆதரிக்கிறாங்க.
ஆமாம் சார், இப்போ திமுக கூட்டணியில் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்து வாக்கு செலுத்து சரி நம்ம பிரதிநிதித்துவத்தை வந்து முன்னேற்றக்கூடிய ஒருத்தர் வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு. நாளைக்கு இஸ்லாமியர்கள் எதனா ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி கூட இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க வாக்களிக்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையாம நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வரும்போது அந்த கட்சிகளுக்கு மீதான நம்பிக்கை வந்து சுத்தமாக இழந்து விடுவாங்கல்ல இஸ்லாமியர்கள்.
இப்போ தமுமுக இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது. இப்போ சிறையில் திமுக இங்கே தமிழ்நாட்டில் திமுக ஆண்டுட்டு இருக்குது. ஆண்டுட்டு இருக்கும்போது அதாவது விசாரணை சிறையாளிகளாக நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு 3 பேரை கடுமையாக சிறை காவலர்கள் தாக்குறாங்க. இது சம்பந்தமாக இந்த முஸ்லீம் கட்சிகள் திமுக கிட்ட போய் முறையிட்டு தான் நான் கேட்குறேன், முறையிட்டு இருக்கணுமா இல்லையா?
நிச்சயம் முறையிட்டு இருக்கணும், அதுக்கான தீர்வு வாங்கி கொடுக்கணும்.
ஏன் முறை இல்லை? ஏன் முறை இல்லை? நீங்கள் முறையிட்டு அதுக்கு திமுக உடனே அந்த நிவாரணத்தை அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருந்தால் இன்னைக்கு சீமானுக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது இல்லையா? தடா ரஹீமுக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது இல்லையா? சொல்லுங்கள்.
ஆனால் அது இப்போ நடக்கிறது இல்லை சார். ரொம்ப காலமாகவே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஆளுங்கட்சிகளை வந்து கூட்டணி கட்சிகள் கேள்வி எழுப்புறதே கிடையாது. தேர்தலில் மட்டும்தான்.
அப்போ நீங்கள் எழுப்பாமல் நீங்கள் சைலண்ட் மூடில் இருந்தீங்கன்னா அது சீமானும் பேசுவார், நானும் பேசுவேன், எல்லாரும் பேசுவாங்க. பொது வெளியில் பேசப்படுவோம் தான் போவோம். உங்களை அம்பலப்படுத்தி தான் ஆகணும், வேறு வழி
ஆனால் பேசுகிறவங்கள வந்து அரசியல் ஆதாயம் தேடுறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
என்ன பண்ணுறது? அவங்களால முடியாது. இன்னொருத்தன் செய்கிறான்னா என்ன, சாணி அள்ளி கொட்டணும், இல்லை கழிவு நீர் எடுத்து ஊற்றணும். அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த புரிதல் இஸ்லாமிய சமூக மத்தியில் இப்போ எழுந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா சார்? நம்ம போன கான்வர்சேஷன்
கொஞ்சம் கொஞ்சமாக மாறுமா. இந்த சமூகமே ஒரு வித்தியாசமான சமூகம். எடுத்தோன்னே நம்பாது, ஆனால் நம்பிச்சுன்னா கைவிடாது.
அப்படி கைவிடாமல் திமுக பிடிச்சிட்டு இருக்கு இந்த சமூகம்.
ஒருவேளை கைவிட்டுதான் திமுக நிலை என்ன ஆகுன்ற,
கைவிட்டுனா தான் திமுகவினுடைய நிலை வந்து மோசமான நிலைக்கு போகும்.
ஏன்னா பெரும்பாலான வாக்குகள் வந்து இஸ்லாமிய சமூகத்தையும் கிறிஸ்தவ சமூகத்தையும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியா திமுக இருக்காங்க.
ஆமாம், அது கைவிடும்போது தான் திமுக உணர்வோம், அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோம்.
அப்படி கைவிட்டாங்கன்னா ஓட் பர்சன்ட் 10, 15 கீழே போயிடுமே சார் திமுக.
ஆமாம் சொல்கிறேன், 15 கிலோ என்ன 10, 12 இவ்வளோ தான் வாங்குவாங்க, வேறு வழி இல்லை.
நிச்சயமா
ஒரு தேர்தலில் 2 தேர்தலில் 10, 12 கீழே வாங்கினா அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கக்கூடிய இந்த சின்ன கட்சிகள்லாம் யாரும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
தேமுதிக மாதிரி அவங்க அழிஞ்சிருவாங்க
ஆமாம், அதுதான் நடக்கும். நீங்கள் வந்து எந்த சமூகம் உங்களை முழுமையாக வந்து பட்டுக்கம்பளை விற்று வரவேற்பு கொடுத்து ஒட்டுமொத்த வாக்குகளையும் உங்களுக்கு செலுத்துறாங்க, அந்த சமூகத்துக்கு எதிராக நீங்கள் இருக்கீங்களே. ஏதோ சில சில்லறை பசங்களை கூட வச்சுக்கிட்டு அந்த சில்லறை பசங்களுக்கு மட்டும் சரி கட்டிட்டா போதும், இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி?
சார்? நீங்க சொல்றதை பார்த்தா இவங்களுக்கு பாஜக மேல்னு சொல்றது தோணுது சார். ஏன்னா அவங்க ஒரு இந்து சமூகம்னா அதுக்காக வச்சு ஒரு விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறார்.
ஏங்க அவன் எதிரிங்க, இவன் துரோகிங்க. அவன் எதிரி, பாஜக எதிரி,
நிச்சயம் நேரடியா வந்து இதான் பண்றேன்னு சொல்லிட்டு பண்றான்.
அவன் சொல்லிட்டு பண்ணுறான். இவன் துரோகி. இவன் எதிரியை நம்ம வந்து வேற விஷயம், அவன் நேரடியாக வரான், நமக்கு தெரியுது கண்ணுக்கு முன்னாடி எதிரின்னு. துரோகி நம்ம கூடவே இருப்பான்.
நிச்சயமா. சரி சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.